அதாவது ஒரு கட்சி ஆரம்பிப்பாங்க, சிறிய கட்சியா கூட இருக்கும். பட் அதுக்கு வந்து மக்கள் வரவேற்பு இருக்கு. ஒரு சிறிய அளவுலயே இருந்தா கூட அதை வந்து அவங்க அவ்வளோ அழகா செலிப்ரேட் பண்ணுவாங்க. கட்சி அரசியலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா பொது வாழ்க்கைக்கு நாங்க எப்படி உரித்தானவர்கள் அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணிக்கிறதுக்கான முயற்சியிலையும் மக்களுடைய பிரச்சனைகளை களத்துல நாங்க தான் பேசுவோம், மக்களுடைய பிரச்சனைகளுக்காக மக்களோடு நிக்கிறதுக்கு நாங்க தான் முதன்மையானவங்கன்னு நின்னு காட்டுவாங்க மக்களோட மக்களாக. ஆனா கட்சி ஆரம்பிச்சு 3வது வருடம் அப்படின்னு விஜய் அவர்களே தப்பா தான் சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் திருத்திக்கிட்டார். 2ஆம் வருடம் முடிஞ்சிருச்சு, 3வது வருட தொடக்கத்துல இருக்கோம் அப்படின்னு. சரி, அவர் பாணியிலேயே 2 வருடம் முடிஞ்சிருச்சு, 3வது வருட தொடக்கத்துல இருக்காங்க. ஓகேவா? 2 வருஷத்துல உலக வரலாற்றிலேயே எந்த அரசியல் கட்சி தலைவரும் பண்ணாத ஒரு சாதனைய வழக்கம் போல விஜய் அவர்கள் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா, 2 வருடத்துல 2 போராட்டங்கள்ல விஜய் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதுவுமே வந்து சில நிமிடங்கள் தான் அப்படிங்கிறது இருந்தா கூட 2 வருடங்கள்ல 2 போராட்டங்கள்ல எங்க தலைவர் கலந்திருக்காரு, கலந்து கொண்டாரு அப்படின்னு சொல்லி அதையே வந்து அவங்க வந்து கொண்டாடுவாங்க தவெக தொண்டர்கள். அதனால நம்ம அதுக்குள்ள போக வேணாம். இப்படி ஒரு வரலாற்று சாதனைய பண்ணது வேற யாரும் இல்ல, தவெக தலைவர் விஜய் தான். பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக, அந்த இடம் கையகப்பட்டதுக்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்தாங்க, போராடி கொண்டிருக்காங்க. அவங்களோட போய் நான் அந்த மக்களோட நிப்பேன், இந்த விஜய் என்றைக்கும் உங்களோடு இருப்பார், நான் 3 மாசம் பாக்குறேன், 3 மாசமா ஒரு மாசமா நான் பாப்பேன், இதை வந்து உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் ஏற்கப்படல அப்படின்னா இதற்காக சட்ட போராட்டம் நடத்தவும் நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதாவது ஒரு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கும். என்ன சட்ட போராட்டத்தை விஜய் அவர்களோ இல்ல தாவேகாவினரோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. அடுத்ததா 2வது போராட்டம் அஜித் குமாரனுடைய மரணம், காவல் நிலைய மரணம், கொடூரமான மரணம், யாருக்குமே நிகழக்கூடாத ஒரு துன்பம். அதற்காக விஜய் அவர்கள் போய் நின்னார். அதாவது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தாவேகாவினரை வர வச்சு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அதுல வந்து சாரி, I am sorry அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டை வச்சுட்டு விஜய் நின்னாரு. 2 நிமிஷமோ 2 நிமிஷமோ பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த ப்ரொடெஸ்ட்ல. அதற்கு அந்த மரணத்துக்கு நின்னார். 2 போராட்டங்கள்ல மட்டும்தான் கலந்துட்டு இருக்காரு.
அதாவது தமிழ்நாட்டில் நாங்க தான் முதன்மை சக்தி அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய விஜய் கிட்டத்தட்ட 2 வருடங்கள்ல 2 போராட்டங்கள்ல மட்டுமே கலந்திருக்காரு. 2 போராட்டத்திலயுமே எனக்கு தெரிஞ்சு 2 2 நிமிஷம், மொத்தமா 5 நிமிஷத்துக்குள்ள பேசி முடிச்சிட்டாரு புரோட்டஸ்ட்ல அப்படிங்கறத பாக்குறோம். ஆனா அவர் சொன்ன விஷயத்துக்கு எதிராக அவரே செயல்பட்டாரு. சில மாதங்கள்னு சில வாரங்கள்லன்னு நினைக்கலாம். அஜித்குமாரனுடைய அந்த காவல் நிலையம் மரணம் நடைபெறுகிறது. அதுக்கு போய் போராடிய விஜய் அவர்கள், அதாவது அதாவது திமுகவினுடைய அத்தனை கொள்கைகளையும் எடுத்து தவெகவும் வச்சுக் கொள்கிறது, நாம் தமிழர்ல இருந்து கொஞ்சம் சில கொள்கைகளை எடுத்து வச்சுக்கிறது, தமிழ் தேசியமும் திராவிடமும் எனது இரு கண்கள் அப்படின்னு அந்த ஒரே ஒரு மேடையில பேசினார். அதற்கு பிறகு எங்கேயுமே தமிழ் தேசியம் ஈழ மக்களுக்காக அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவர் எங்கேயுமே பயன்படுத்தல. நான் தவறா சொல்லியிருந்தா நீங்க வந்து மென்ஷன் பண்ணி எனக்கு கமெண்ட்ஸ்ல வந்து காட்டுங்க, நான் திருத்திக்கிறேன். அப்படி இருக்கும்போது எப்படி தமிழ் தேசியம் திராவிடம் எனது இரு கண்கள் அப்படி சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல. இது ஒண்ணு. அஜித்குமார் அவர்களுடைய காவல் நிலைய மரணத்துக்கு எதிராக போராடினாரு. ஆனா அவர் போராட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு போராட்டம் எங்க தேவைப்படுகிறது அப்படின்னா, ஒரு மக்கள் விரோத செயல் நடந்துருச்சு, அதற்கு மக்கள் கேட்கக்கூடிய அந்த தீர்வு கிட்டல, மக்களுக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குது, மக்கள் போராடுறாங்க, அவங்களுக்கு தோள் கொடுத்து நிக்கிறது தோழராகவும் இருக்கலாம், சக மக்களாகவும் இருக்கலாம், மனுஷனாகவும் இருக்கலாம், இல்ல அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா அந்த அஜித்குமார் அவர்களுடைய அந்த ஒரு கொடூர மரணத்திற்கு பிறகு எதிர்கட்சியினர் வைத்த கோரிக்கைகள், அந்த குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணது, அந்த ஊரை சேர்ந்தவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணது, அதை தாண்டி முதல்வர் அவர்களே வந்து போன்ல பேசி சாரி சொன்னா கூட அந்த குடும்பத்திற்கு தேவையாக நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க தம்பிக்கு என்ன வேணுமோ அதை பண்ணது, அந்த அம்மாவுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு வீடுக்கு இடம் கொடுத்தது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பண்ணினாங்க. அவங்களுக்கு அது சாட்டிஸ்பாக்சன் இல்லை அப்படின்னா வேறு இடம் கொடுக்கப்படும், வேறு வேலை கொடுக்கப்படும் அப்படின்லாம் வந்து அவங்களுக்கு தேவையானதை பண்ணிட்டாங்க. ஆனா அதுல சில சர்ச்சைகள் விமர்சனம் இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு விஜய் அவர்கள் போய் போராடுறாரு. எதற்காக போராடுறாரு, யாருக்காக போராடினாருன்னு எனக்கு புரியல. சரி, இந்த 2 போராட்டங்களும் இப்படியா போய் முடிஞ்சது. அதற்கு பிறகு 2 வருடம் முடிஞ்சிருச்சு. 3வது வருடத்துல அடி எடுத்து வைக்கிறாங்க. என்ன சாதனைகளை தவெக பண்ணியிருக்காங்க அப்படின்னா எனக்கு எதுவும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா பட்டியலிடுங்க. சிபிஐ, அதாவது ஜனநாயகன் படம், அதற்கு எதிராக வழக்கு போட்டது தவெக சார்புல போடலைனாலும் அந்த கேவி நிறுவனத்துல இருந்து போட்டிருக்காங்க. தவெக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, எங்க தலைவரை முடக்குவதற்காக ஜனநாயகன் படத்தை முடக்குறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு கரூர் சம்பவம், கரூர் கொடூரம். தாவேக்காவுடைய சாதனையை பட்டியலிடணும் அப்படின்னா முதல் இடத்துல கரூர் கொடூரம் தான் இருக்கு. 42 உயிர்கள் நினைக்கிறேன். செய்திகள்ல வந்ததெல்லாம் 41 உயிர் தான். 41 உயிர்களை பலி கொடுத்த கொடூரம், 41 குடும்பங்களை சிதைச்ச அந்த கொடூரம் தான் வந்து தாவேக்காவுடைய 2 வருட சாதனையில முதல் இடத்துல இருக்கணும். அதை தாண்டி இன்னொரு மிக பெரும் சாதனை என்னன்னா, தாவேக்காவுடைய ஒவ்வொரு மாநாடு ஒவ்வொரு கூட்டங்கள்லயும் 2 பேர், 3 பேர், 4 பேர், 5 பேர்னு மரணித்திருக்கிறாங்க. அந்த சாதனைகளை அவங்க பட்டியலிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேற எந்த விஷயத்திற்காக இந்த 2 வருடமாக தவெக தொடர்ந்து போராடி மக்கள் பிரச்சனைகள்ல நின்னு தீர்வை வாங்கி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சுத்தமா எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க பட்டியலிடுங்க. விஜய் அவர்கள் பேசுறாரு. அதாவது இந்த அப்பா காக்கா கழுகு அப்பா சூப்பர் ஸ்டார் பட்டம் இதெல்லாம் அவர் சினிமால இருந்த போது ஒரு கதை சொல்லிக்கிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்களை எதிர்த்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணார் இல்லையா? ஏன் அப்பா சட்டை எடுத்து நான் போட்டுக்கூடாதா, ஏன் அப்பானுடைய நாற்காலியில் நான் உட்காரணும்னு ஆசைப்படக்கூடாதா அப்படின்லாம் கதை சொன்னார்ல அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு. அங்க கதை சொல்லிட்டு வந்துட்டாரு. இப்ப சமீபத்துல கொடுத்த NDTV பேட்டியில உங்களுக்கு பிடித்த உங்களுடைய ரோல் மாடல் யாரெல்லாம் கேட்கும்போது, உங்களுக்கு பிடித்த நீங்க யார ரோல் மாடலா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டாரை சொல்ல ஷாருக் கானை சொல்லிட்டு போயிட்டாரு அவரு. அதுக்கப்புறமா கலைஞர், எம்ஜிஆர் இவங்களையெல்லாம் சொல்ல, அந்த படத்தை வெளியிடக்கூடிய நிறுவனத்தினுடைய அந்த நபர்களுடைய பெயர்களை எல்லாம் பயன்படுத்தினா கூட பராசக்தி காங்கிரஸை எதிர்க்கக்கூடிய ஒரு படம். அதாவது திமுகவுல இன்றைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருந்தாலும் அன்றைக்கு ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடும் போது காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது. அன்றுதான் இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிராக அந்த மொழிப்போர் நடக்குது, மாணவர்கள் கொல்லப்படுறாங்க, கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில நடந்த சம்பவம் எல்லாமே நடக்குது. அதெல்லாம் அந்த படத்துல காட்டுறாங்க இல்லையா? அன்றைக்கு காங்கிரஸ் தான் ஆட்சியில இருக்கு. ஆனா எதற்கு எதிராக போராடுறாங்க? ஹிந்திக்கு எதிராக போராடுறாங்க. இன்னைக்கு அந்த படம் வெளியில வரும்போது ஆளுங்கட்சியா யார் இருக்காங்க? பாஜக இருக்காங்க. இன்னைக்கும் பாஜக தான் அந்த ஹிந்தியை வந்து ஒட்டுமொத்தமா திணிக்கணும், ஹிந்தி தான் அலுவல் மொழி, ஹிந்தி தான் இந்தியாவுடைய மொழி, ஹிந்தி தான், ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே எல்லாமே ஒரே விஷயமா தான் இருக்கணும் அப்படின்னு பாஜக தான் வந்து அதை வந்து திணிக்க பாக்குறாங்க. பட்ஜெட் வெளியா இருக்கு. அந்த பட்ஜெட்டை பத்தி கூட ஒரு கருத்து கிடையாது. பட்ஜெட்ல இந்த கிட்டத்தட்ட 4-5 மாநிலங்கள்ல வந்து கனிம வளம் தொடர்பான ஒரு திட்டம் இருக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. அது வந்து ஆபத்தான ஒரு திட்டம். நம்ம கனிம வளங்களை வந்து பலருக்கு ஏக்கரா போட்டு விற்கக்கூடிய ஒரு திட்டம், தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். பட்ஜெட் வந்து சாமானியனுக்கு எந்த வகையிலும் பயன்படாத ஒரு பட்ஜெட்டாக இருக்கு. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இப்படி இருக்கு. எந்த கருத்துக்களையுமே ஆக மொத்தத்துல விஜய் அவர்கள் வந்து சொல்லல பட்ஜெட்டை பத்தி. அதாவது இந்த இந்தியால தான் வாழ்றாரு, இந்தியால சக மனிதனா வாழ்ந்தாவே பட்ஜெட்ல என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு அறிவிப்பை போட்டு பாத்துக்கிட்டு இருப்போம். இப்ப நானு நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல ஏதாவது அறிவிப்பு வருமா அப்படின்னு நம்ம பாத்துட்டு இருப்போம் இல்லையா? ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவர் எந்தவித பட்ஜெட்டை பத்தி எந்தவித கவலையும் இல்லாத ஒரு தலைவரை நான் இன்னைக்குதான் பாக்குறேன். எந்தவித கருத்துக்களும் விமர்சனமும் இல்லாத தலைவர். ஏன்னா பட்ஜெட்டை பத்தி எல்லாம் அவர் ஏங்க கவலைப்பட போறாரு? அவருக்கு என்ன லாபமா நஷ்டமா? என்ன விலை ஏறினாலும் இறங்கினாலும் அவர் என்ன வாங்குறாரோ அதை வாங்கிட்டு தான் இருக்க போறாரு. அவருக்கு எந்த நஷ்டமும் இல்ல இல்ல, அப்புறம் ஏன் அவர் கவலைப்படணும் சொல்லுங்க? சோ அதனால அவருக்கு எந்த கவலையும் இல்ல சாமானிய மக்களை பத்தி. எனக்கு வந்து நீண்ட நடிகை திட்டம் இருந்துச்சு அரசியலுக்கு வர்றதுக்கெல்லாம் அவர் பேசியிருந்தாரு. எனக்கு அப்படி தோணலங்க. அரசியலுக்கு வர்றதுக்கான திட்டம் இருந்திருந்தா கொஞ்சமாவது ஒரு நல்ல கேரக்டர் எடுத்து நடிச்சிருப்பாரு இல்லையா? லாஸ்டா அந்த கொரோனாக்கு அப்புறம் சொல்லியிருந்தாரு. அந்த கொரோனாக்கு அப்புறமான அவரோட படங்கள் பாத்தீங்கன்னா மிக மோசமான கேரக்டர்ல எல்லாம் அவர் நடிச்சிருக்காரு. மது, அந்த தம் அடிக்க, இந்த மாதிரியான பல காட்சிகள் நடந்திருக்காரு. கெட்ட வார்த்தைகள் வர மாதிரி வசனங்கள் நடந்திருக்காரு. எந்த ஒரு படத்துலயுமே எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் ஒரு மக்கள் சேகவனாக ஒரு நல்ல ரோல் எடுத்தெல்லாம் நடிக்கவே இல்லை. அப்புறம் எப்படி அவர் திட்டத்தோட அரசியலுக்கு வந்தாருன்னு சொல்றாருன்னு தெரியல. சரி, அவருடைய ஆதரவாளர்கள் அவர் சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே நம்புவாங்க. இன்னைக்கு பேசும்போது திமுகவுக்கு ஒரு குரல் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி பாஜகவுக்கும் சொல்லியிருந்தா ஓகே, நம்பலாம், ஏத்துக்கலாம். எனக்கு என்னைக்குமே இருக்கக்கூடிய டவுட் எதுனா, வாண்டடாவே சென்சார் போர்டுக்கு போய் அப்ளை பண்ணுவாங்க, வாண்டடாவே ஒரு மொக்க படத்தை எடுப்பாங்க, வாண்டடா அந்த படத்தை வந்து பாஜக தடை செய்கிறது அப்படின்னு பேசுவாங்க, அதுக்கு திமுக மாநில அரசான திமுக உடனே பேசுவாங்க, எலெக்ஷன் நேரத்துல சிம்பத்தி கிரியேட் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் யார் அவங்களை கொண்டு வந்து அதாவது அரசியலுக்கு திணிக்க முயற்சிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து முயற்சி, அது அவங்களோட பி டீம், விஜய் வந்து தானா வரல, அரசியலுக்கு வர வைக்கப்பட்டிருக்கிற அந்த விமர்சனங்களை எல்லாம் பொய்யாக்குவதற்காக இப்படி ஒரு ஜனநாயகன் அப்படின்னு ஒரு நாடகத்தை போடுற மாதிரி தான் நான் பாக்குறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் பேசலாம்.